தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு காணாமல் போவார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு காணாமல் போவார். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. நான்கு முனை போட்டி நிலவுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் ஆகிய நான்கு கூட்டணிகள் தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகி உள்ளது. ஆனால் தேர்தலுக்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு தலைவர் காணாமல் போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அந்த தலைவர் காணாமல் போவார், மீண்டும் அரசியலுக்கு வரமாட்டார். அந்த தலைவர் யார் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். தமிழக வெற்றி கழகத்தை விஜய் ஆரம்பித்த பொழுது பொதுமக்களிடம் வரவேற்பு இருந்தது. அவர்களுடைய ரசிகர்களிடமும் அஜித் ரசிகர்களிடமும் பரவலான திரைப்பட ரசிகர்கள் மத்தியிலும் வரவேற்பு இருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த வரவேற்பு இல்லை. அதற்கு காரணம் நடிகர் விஜயின் தவறான செயல்பாடுகள் தான். முதலாவது, அவர் வீட்டை விட்டு வெளியே வர மறுப்பது. இரண்டாவது, பொதுமக்கள் பிரச்சனையில் அவர் தலையிட மறுப்பது. இதுதான் காரணம். பொதுமக்களுக்காக இவர் எந்த ஒரு குரல் கொடுக்க மறுக்கிறார், பொது பிரச்சனைகளுக்கு தலையிட மறுக்கிறார். பொதுமக்களுக்காக ஒரு பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ கண்டன நிகழ்ச்சியோ நடத்துவது கிடையாது. இதுவரை பத்திரிகையாளர்களை அவர் சந்தித்ததும் கிடையாது. ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட மைக்கை பிடித்து பேசியது கிடையாது. திடீரென இரண்டு மாநாடுகள் நடத்துகிறார். அடுத்ததாக திருச்சியில் பிரச்சாரத்தை துவங்குகிறார். மக்களை சந்தித்தா சந்திக்காத எந்த ஒரு தலைவனும் வெற்றி பெற முடியாது. அது அனைவருக்கும் தெரியும். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் உள்ளிட்ட தலைவர்களே, கவர்ச்சியான தலைவர்கள் கூட மக்களை சந்தித்தார்கள். மக்களை சந்திக்காமல் யாரும் வெற்றி பெற முடியாது. தற்பொழுது விஜய்க்கு இருந்த வரவேற்பு தற்பொழுது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தரும். அந்த தேர்தலில் விஜயே தான் போட்டியிட போட்டியிடுகின்ற தொகுதியில் டெபாசிட் இழப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும், அல்லது கண்டிப்பாக தோல்வி அடைவார். விஜய் தான் போட்டியிடுகின்ற தொகுதியிலேயே அவர் தோல்வி அடைவார். அவருடைய வேட்பாளர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டு கண்டிப்பாக பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெறமாட்டார்கள், படுதோல்வி அடைவார்கள் என்பது மட்டும் உறுதி. விஜயகாந்த் கூட மக்களை சந்தித்தும் கூட அவரால் சாதிக்க முடியவில்லை. மக்களை சந்திக்காத விஜய் எப்படி சாந்தி சாதிப்பார்? விஜய் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. தற்பொழுது நடுத்தர மக்கள் கூட விஜயை கண்டுகொள்வது கிடையாது. ஆக விஜயுடைய பேச்சு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவர் டிவிகே டிஎம்கே இரண்டுக்கும் தான் மோதல் என்று சொல்வது அது வெறும் வாயில் அவில் போட்டு உண்பது உண்பது போன்று உள்ளது. அவருடைய பேச்சு மக்கள் மத்தியில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆக விஜய்க்கு ஆரம்பத்தில் இருந்த செல்வாக்கு இப்பொழுது கிடையாது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு விஜய் காணாமல் போவார். விஜய் மீண்டும் நடிக்கப் போகலாம். கண்டிப்பாக நடிப்பதற்கு போவார். அவர் திரைப்படத்துக்கு நடிக்கச் சென்றாலும் கூட முன்பு இருந்த வரவேற்பு அவருக்கு இருக்காது. அவருக்கு மார்க்கெட் இருக்காது என்பது மட்டும் உண்மை. ஏனென்று சொன்னால் தற்பொழுது அரசியலில் அவர் தோல்வியடைந்தார். தோல்வியடைந்த அரசியல் தலைவர் மீண்டும் நடிக்கச் சென்றால் திரையுலகில் மார்க்கெட் இருக்காது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு விஜய் காணாமல் போவார், இது உறுதி.